ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. இப்போ வந்து ஃபாஸ்ட் ஃபுட் டெலிவரி பண்ணுற மாதிரி இந்த மூணு நிமிஷம்தான் அவன் ஷார்ட்ஸ் கொடுக்குறான். அதுதான் என்கரேஜ் பண்ணுறான். பேசவே பேசாதேங்கிறான். அவளுக்கும் அதுதான் பிடிக்கிறது. அந்த மூணு நிமிஷம் நிமிஷத்துக்குள்ளே பேசுகிற மாதிரி இப்போ இந்த ரமணர் டாபிக், அருணாச்சலம் டாபிக்லாம் அப்படி கிடையவே கிடையாது. அதிலெல்லாம் சுருக்கி தான் பேச முடியாது. பார்க்குறவா பார்க்குறா, ரெண்டு பேர் பார்க்குறா, மூணு பேர் பார்க்குறா. ஆனால் அவன் அப்படி தான் வச்சுருக்கான் பாருங்க. எல்லாமே டிசைன். அந்த மூணு நிமிஷம் தான் ஷார்ட்ஸை போடணும். அப்போ வந்து அந்த ஃபீட்ஸில் இன்க்ளூட் பண்ணிடுறான். அது நிறைய பேர் பார்க்குறான். ஏன்னா அவளுக்கு எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டாக வரணும். நம்மளுடைய ரமண கதை வந்து அப்படி ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் ரமணருக்கு என்ன, முதல்லேருந்தே பொறுமை தான். அவர் மௌனமாக இருப்பார். அந்த அதுலேயே மூணு நிமிஷம் போயிடும். இப்போ ரமணட்டெல்லாம் இவெல்லாம் மௌன உபதேசம் வாங்கிக்கிறான்னு போனான்னு வச்சுக்கோங்களேன், பகவான்கிட்ட ஆன்சர் டேவிட் காட்மேன் சொல்லுவார், பகவான்கிட்ட ஒரு கொஸ்டினை கேட்டு அதுக்கு ஆன்சரை வாங்குறதே பார்த்தேன் அப்படின்னாக்கா ஒரு பெரிய கலை. என்ன ரீசன் அப்படின்னா, பகவான் என்ன பண்ணுவார், இப்போ நீங்கள் வந்து ஒரு கொஸ்டின் கேட்ட உடனே அப்படியே சைலண்ட்டாக உள் வாங்கிப்பார். அந்த தட்சிணாமூர்த்தி சுரூபமாக அப்படியே தெரிவார் பகவான். சைலண்ட்டாக அந்த கொஸ்டினை உள் வாங்கிப்பார். அதுக்கப்புறம் அந்த செல் ஃபுல்லு அந்த ஆத்மா இருக்குது பாருங்க, அது ப்ராம்ப்ட் பண்ணி ஏதாவது ஆன்சர் கொடுக்கணும்னு அந்த ஆத்மா நினச்சதுன்னா கொடுக்கும். சாரதாம்மா சொல்லுவா, sometimes the self consumes your question. நாங்கள் ஒன்றும் ஆன்சர் பண்ணணுன்னே இல்லை, அந்த ஆத்மா உள்ளே வாங்கிட்டுறோம் கொஸ்டினை டபக்குன்னு. அந்த மாதிரி வேணுங்கும்பொழுது அந்த ஆன்சர் எப்படி வரும்னா, ஒரு அழகாக ஒரு மழை பெய்கிற மாதிரி மெதுவாக ஆரம்பித்து சொர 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 அப்படியே அது நிசப்தம். திடீர்னு ஒரு மழை ஒரு பங்கு கோடை மழை மாதிரி. அந்த மாதிரி ஒரு பாவத்தில் பகவான் வந்து அந்த தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபமாக silence is the best teaching அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு அன்பர் இப்போ கேட்டிருந்தார், ரமண மகர்ஷியோட ஒரிஜினல் டீச்சிங் என்ன என்ன ஒரு கமெண்ட்டில் அது உங்களுக்கு தெரியுமா, வச்சிருக்கேலான்னு கேட்டார். அது ஒரு பியூட்டிஃபுல் கொஸ்டின். அதாவது ரமண மகரிஷியோட ஒரிஜினல் டீச்சிங் பார்த்தேன் அப்படின்னாக்கா சைலன்ஸ் தான், சைலன்ஸ் தான் டீச்சிங். அதுக்கப்புறம் தான் நான் யாருங்கிற ஆத்ம விசாரமே. என்னால் சும்மா இருக்க முடியல பகவானே அப்படின்னு சொல்லும்பொழுது தான் யாருக்கு போய் சும்மா இருக்க முடியலன்னு பாருன்னு பகவான் சொல்லுவார். அதனால் பகவான் மதுரையிலேருந்து இங்கே வந்தம்பொழுதும் சைலன்ஸ் தான். பகவானோட ஃபஸ்ட்டு டீச்சிங் யாருக்கு கொடுத்தார்? பகவானோட ஃபஸ்ட்டு டீச்சிங் வந்து மதர் அழகம்மாளுக்கு வந்து பகவான் வந்து கொடுத்தார். மதர் அழகம்மாளுக்கு வந்து பகவான் பவளக்குன்றில் கொடுக்கும் பொழுதோ நடத்தி வைப்பவன் ஆங்காங் என்று நடத்தி வைக்கிறான்னு ஈஸ்வரனை சொல்கிறார். ஈஸ்வரன் தான் பலனை கொடுக்குறார். கர்மஃபல தாத்தாவாக இருக்கிறது ஈஸ்வரன். அந்த ஈஸ்வரன் வந்து பலனை வந்து நிறையா ஆங்காங்கு இருப்பவனு ஆட்டி வைக்கிறான். அவர் அவரவர் பிராரத்தப்படி பலனை கொடுத்து ஆங்காங்கு இருந்து ஆட்டி வைக்கிறான். அதனால் எது நடவாதோ அது என்ன முயற்சிக்கணும் நடவாது, எது நடக்கணுமோ அது என்ன முயற்சி முயற்சி செய்து தடுக்க நினைத்தாலும் நடந்தே தீரும். அதனால் மௌனமாக இருப்பதே திண்ணம் அப்படிங்கிறது தான் பகவான் உபதேசம் பண்ணார். ஸ்லேட்டில் எழுதினார் அதையும். பகவான் மௌனத்தில் தான் இருந்தார் அப்போ. அதனால் மௌன வாக்கியா பிரகடித பரபிரம்ம தத்துவம் அப்படின்னு அந்த விருத்த சிஷ்யா குரோர் யுவா அப்படின்னு அந்த மௌன வியாக்கியா அப்படின்னு அந்த மௌன வியாக்கியா தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தில் சங்கரர் பண்ண மாதிரி அந்த மௌனத்துக்கு இதுவாக தான் ரமணர் இருந்தார், சாட்சியாக தான் இருந்தார் பகவான். அதுக்கப்புறம் தான் ரொம்ப நம்ம போய் இல்லை என்னால் மௌனமாக இருக்க முடியல, சும்மா இருக்க முடியல, யாருக்கு போய் சும்மா இருக்க முடியல, இந்த நான் எங்கிருந்து எழும்னு பார்த்தார். அப்போ அந்த அன்பருக்கு பதில் என்ன? மௌனம் தான் ஃபஸ்ட்டு உபதேசம். அதுக்கப்புறம் மதர் அழகம்மாளுக்கு பவளக்குன்றில் பகவான் சொன்னது ஒரிஜினல் உபதேசம். ஏன்னா ஒரு தாய் தன்னோட தாபத்தில் அழும் பொழுதும், இப்போ நம்மளாம் அழறோம், அந்த வந்து ஒரு இந்த உடம்புக்கு ரமணருங்கிற அந்த உடம்புக்கு தாய்ன்னு நினச்சிருந்தா அந்த அம்மா அழறா. அப்போ வந்து பகவான் வந்து மதர் அழகம்மாளுக்கு வந்து பரமேஸ்வரனாக இருந்து தட்சிணாமூர்த்தியாக இருந்து அந்த உபதேசத்தை பண்ணுறார். அது ஒரு உபதேசம். அதுக்கப்புறம் நமக்கு தெரியும், சிவபிரகாசம் பிள்ளைக்கு வந்து குகை நமசிவாயர் கோவிலில் ஸ்லேட்டில் பகவான் எழுதி கொடுத்தது, அரௌண்ட் நைன்டீன் நாட் டூ ஸ்லேட்டில் பகவான் எழுதி கொடுத்தது அந்த நான்யாருக்கான விளக்கம். இதுக்கு முன்னாடியே கம்பீரம் சேஷையர் வந்தம்பொழுது வந்து அவருக்கு வந்து விசாரமணி மாலையை சம டிரான்ஸ்லேட் பண்ணும்போதும் பகவான் எழுதி கொடுத்தார். அதனால் நான்யார் சிவபிரகாசம் பிள்ளைக்கு சொன்னது, பகவான் பவளக்குன்றில் அம்மாவுக்கு உபதேசம் பண்ணது. அதுக்கப்புறம் அந்த மௌனம், இது எல்லாத்துக்கும் அத்தாட்சியாக மௌனமாக திருவண்ணாமலையில் இருந்தது. இதெல்லாம் தான் வந்து நம்ம வந்து பகவானோட ஒரிஜினல் டீச்சிங்ஸாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பகவான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சமாதி நிலையிலேருந்துலாம் நார்மலாக ஆகி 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 சமாதி நிலைன்னு நம்ம சொல்கிறோம், அவர் நிஷ்டையில் ஞான நிஷ்டையில் இருந்தார் அவர். அதனால் அப்போது அந்த அதுலேருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அருணாச்சல அக்ஷர மணமாலை பக்தி பூர்வமாகவும் ஞானபூர்வமாக உபதேச உந்தியாரும் உள்ளது நாற்பதும் பகவான் வந்து எழுதினார். இதில் உபதேச உந்தியாருக்கு என்ன ஒரு பெருமை என்னாக்க, பகவானே அது சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்தார். I think தெலுங்குல மொழி மொழிபெயர்த்திருக்கார், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அந்த மாதிரி வந்து நிறைய இந்த லாங்குவேஜஸில் மொழிபெயர்த்தது. உள்ளது நாற்பது வந்து சத்தர்சனமாக காவியகண்டா கணபதி முனியும் ரமண ஹிருதயமாக லக்ஷ்மண சர்மாவும் டிரான்ஸ்லேட் பண்ணாலே தவிர உள்ளது நாற்பதுக்கும் சரி உள்ளது நாற்பது அனுபந்தத்துக்கும் சரி பகவானாவே டிரான்ஸ்லேஷன் கொடுக்கல. அதனால் இந்த அன்பர் கேட்டதுக்கு நான் ஒரே ஒரு ஆன்சராக சொல்லணுன்னாக்க, நீங்கள் பவளக்குன்று போய் அங்கே எழுதி போட்ட பகவானோட வாக்கியங்களை படிங்கோ, அது மெயின். நான்யார் புஸ்தகத்தை எடுங்கோ, அது அந்த இருபத்தெட்டு கொஸ்டினும் ஏதோ இருக்குது கொஸ்டின் ஆன்சர்ஸாக பிற்காலத்தில் பகவானே எடிட் பண்ணது. அதை அந்த சிவபிரகாசம் பிள்ளை மெமரியில் நோட் பண்ணதை பகவான் ரொம்ப கான்ஷியஸ் ஆகி I think around nineteen twenty again subject to correction பகவானே எடிட் பண்ணி இந்த புஸ்தகத்தை போடுங்கோ ஆசிரமத்துலன்னு சொன்னது. அதனால் யா நான், அது அறிவே நான், அறிவின் சுபாவமே நான், அந்த இருப்பு தான் நான், அந்த ஸ்புரிப்பு நான் இருக்கேன் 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 இருக்கேன்னு அஜபஜபம் அஜபகாயத்ரி நமக்குள்ளே ஓடிண்டே இருக்கு எல்லாருக்கும். அதனால தான் சொல்லுவா வேதத்தில், வேதம் சொல்கிறது ஹம்ச சோகம் சோகம் ஹம்சஹா அந்த சோகம்னா சோகமாக இருக்கிறது இல்லை, சோகம் சோகம் அப்படின்னு நம்ம அஜபகாயத்ரி ஓடின்னு இருக்கு எல்லாருக்கும். அது நம்ம கான்ஷியஸாக பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் வந்து எலக்ட்ரிக் ட்ரெயினில் போயிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு ஸ்கை வாக்கில் போயிட்டு இருந்தாலும் சரி, பிரிட்ஜிலேயோ சப்வேலையோ மெட்ராஸ்லேயோ பெங்களூர்லேயோ போயிட்டு இருந்தாலும் சரி, அஜபகாயத்ரி உள்ளே ஓடிட்டே இருக்கும். ஹம்சஹம்சாய வித்மஹே பரமஹம்சாய தீமஹி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். அதாவது மகன்யாசத்தில் வருது ஹம்ச காயத்ரினா என்னென்னா, ஹம்சம் அப்படிங்கிறது ஹம்ச சோகம் சோகம் ஹம்சகா, ஒவ்வொரு ஜீவனும் அந்த பிரீத் பண்ணுறது பற்றில அந்த பிரீத்தோட க்ளூ என்ன, நான் நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன் இருக்கேன்னு பிறந்ததுலேருந்து உங்களுக்கு பிறந்த போதே உங்களுக்கு தீட்சை ஆயிடுத்து சார். என்ன தீட்சைன்னா அந்த நான்கிற தீட்சை வந்துடுத்து உங்களுக்கு. அது வந்து பரபிரம்மம் கொடுத்தது. இப்போ அது அது இந்த ஸ்டேட்டில் இப்போ நான் தான் இருக்குது மேனிஃபெஸ்டேஷனில். அப்போ வந்து இந்த நான்கிறத யாருன்னு பாருன்னு பகவான் சொன்ன அந்த நான்யார் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரத்ன சுருக்கமான உபதேசம். ஸோ இதெல்லாம் படித்தாலே ரமணரோட ஜிஸ்ட் ஆஃப் the teachings வந்து தெரிஞ்சிடும். ரொம்ப காம்ப்ளெக்ஸோ ரொம்ப டிரான்ஸ்லேஷனோ இன்னொருத்தர்கிட்ட போய் ஒர்க் ஷாப்லலாம் கற்றுக்கவே முடியாது சார் நான்யார்லாம். நான்யாருங்கிறது டேவிட் கார்பன் தான் அழகாக சொல்லுவார், அது வந்து ஒரு சைக்கிள் ஓட்டுற மாதிரி. இது நான்யார் நம்மளா கற்றுக்கணும் அது சைக்கிள் ஓட்டி, அந்த மாதிரி ஒரு இது. அந்த அன்பர் கேட்டாரேன்னு சொன்னேன். ஆனால் அந்த அன்பர் இதை பார்ப்பாரான்னு தெரியாது. ஒன்றரை நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அந்த மெயின் டாப்பிக்கை நான் ஆரம்பித்து பேசினேன். இப்போ பாருங்க, ஏழரை நிமிஷம் முடிஞ்சுட்டு என்னால் ஓட முடியல, அப்படியே அமைதியாக நம்மளால் பார்க்க முடியறது. இப்போ திருவாசகம் தான் இருக்குது. இதுலேருந்து நான் ஏதாவது ஒரு ஸ்டான்ஸாக படித்து நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். பூத்தாரும் பொய்கை புனலிதுவே எனக் கருதி பேய்த்தேர் முகக்குறும் பேதை குணம் ஆகாமே தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய் கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணந்தோ நோக்கம் அப்படின்னு ஒரு திருவாசகத்துலேருந்து அற்புதமான ஸ்டான்ஸாக வந்திருக்கு. சிவன் தான் சார் எல்லாருக்கும் சொத்து, சிவசிவான் இருப்போம். கேளாததுக்கு முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழி கணியார் நல்லநிலை பதத்தில் நாடிக்குழலும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனர் என்புரகாத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.